வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சத்தான கருவேப்பிலை பொடி தாங்க செய்ய போகிறோம். இந்த கருவேப்பிலை பொடி பார்த்திங்கன்னா நல்லா சூடான சாதத்தில் நல்லெண்ணெயோ நெய்யோ சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே சத்தானது. சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இந்த சுவையான கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலையை காய வச்சு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே பச்சை கருவேப்பிலையை நல்லா ஈரம் போக தொடச்சி எடுத்தால் போதும். இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த க்ரீன் கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை இருக்க சத்துக்களை பற்றி எல்லாருக்குமே தெரியுங்க. ரொம்பவே அதிக சத்தானது. இதை நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி பொடியெல்லாம் செய்யும்போது நம்ம இட்லி தோசை சாதம் இந்த மாதிரி அடிக்கடி எதுக்கு வேணாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ கருவேப்பிலையை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அப்படியே அதை ஆறட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கப் கருவேப்பிலைக்கு நான் அரை கப் அளவுக்கு கருப்பு தோல் உளுந்து எடுத்துருக்கிறேன். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து டேஸ்ட்டும் அதிகம், சத்தும் அதிகம். இப்போ நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு அதையும் வறுத்துக்கலாம். எள்ளு தனியாக வறுக்கிறதுல இந்த மாதிரி இன்னொரு பொருளோட சேர்த்து வறுத்தீங்கன்னா வெடித்து வெளியே வராது, ரொம்ப அதுக்குள்ளேயே வெடிச்சுக்கும். அப்படியே பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அவ்வளவுதான். இப்போ எள்ளு உளுந்து ரெண்டுமே நல்லா வறுத்தாச்சு. அதையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை எடுத்துருக்குறேங்க, தனியாக எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்குறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு நான் புளி சேர்த்துருக்குறேன். கருவேப்பிலை பொடிக்கு புளி சேர்த்து செய்யும்போது அதனுடைய டேஸ்ட் இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ இதை பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அந்த எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம காரத்துக்கு நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நல்லா மிளகா உப்பி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. காரத்தோட டேஸ்ட்டு நமக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம பொடிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறோங்க. இதில் சேர்த்து விட்டுட்டு லேசாக வறுத்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ண பிறகு அந்த சூட்லேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். அவ்வளவுதான், எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு எல்லாமே நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நைஸாக வேணாலும் நைஸாக அரைச்சிக்கோங்க, கொர கொரப்பாக வேணாலும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், அருமையான சத்தான கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிருச்சு. நல்லா சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம டெய்லியே ஒரு ஒரே ஒரு பிடி சாதத்துக்கு கூட இந்த பொடியை போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச பொடியை நல்லா பிளேட்டில் போட்டு ஆற விட்டுட்டு பாக்ஸில் போட்டுக்கோங்க. இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் இந்த பொடி நல்லா இருக்குங்க. நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா அந்த வாசனையும் நல்லா அப்படியே இருக்கும். அவ்வளவுதான். நல்லா ஆறின பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.